ஊழியம் என்பது ஆப்ஷனல் கிடையாது, it's a compulsion. உதாரணமாக நீதிமொழிகளின் புஸ்தகம் 9வது அதிகாரம் 1வது வசனத்தை வாசிக்கும் பொழுது பாருங்கள், ஞானம் தன் வீட்டை கட்டி தன் 7 தூண்களையும் சித்திரம் தீர்த்து என்று வாசிக்கிறோம். ஞானம் என்பதற்கு பயன்படுத்தப்படுகிற எபிரேய வார்த்தையானது ஹோக்மா என்பதாகும். ஞானம் என்பதற்கு பயன்படுத்துகிற கிரேக்க வார்த்தையானது சோஃபியா என்பதாகும். வேதம் முழுவதும் 234 இடங்களிலே இந்த ஞானத்தை குறித்து நாம் வாசிக்க முடியும். தேவ பிள்ளைகளே, ஞானம் தன் வீட்டை கட்டினால் அது கன்மலையின் மேல் தான் கட்டும். ஞானம் என்றால் என்ன அர்த்தம் என்றால், acting according to the standard of God, கர்த்தரின் தரத்துக்கு ஏற்றார் போல நடந்து கொள்வது, வாழ்வது என்பதாக அர்த்தம். தேவ பிள்ளைகளே, மத்தேயு புஸ்தகம் 7வது அதிகாரம் 24வது வசனத்துல பாருங்கள், கன்மலையின் மேலே தன் வீட்டை கட்டுகிறவனுக்கு ஒப்பாய் இருக்கிறதை வாசிக்கிறோம். ஞானம் தன் 7 தூண்களையும் சித்திரம் தீர்த்து என்று சொல்லி வாசிக்கிறோம். பாருங்கள், சாலமோனுடைய நாட்களிலே யாயின் போவாஸ் என்கிற 2 தூண்கள் தாங்கி நின்றது. சிம்சோனை அவர்கள் கைது செய்து பெலிஸ்தியர்கள் வைத்திருந்த பொழுது அவன் இழுத்து தள்ளினது 2 தூண்களாய் இருக்கிறது. கர்த்தர் கட்டினால் 7 தூண்கள் மாத்திரமல்ல, அந்த வீடு முழுவதும் நிரம்பி இருக்கும்படியாய் செய்வார். நீதிமொழிகளின் புஸ்தகம் 24வது அதிகாரம் 3-4 வசனங்களை வாசிக்கும் பொழுது பாருங்கள், ஞானம் வீடு என்பது எதனால் கட்டப்படும்? ஞானத்தினால கட்டப்படும் மாத்திரமல்ல, விவேகத்தினால நிலைநிறுத்தப்படும், அறிவினாலே அந்த வீடு முழுவதும் நிரம்பி இருக்கும்படியாய் கர்த்தர் செய்வார். நீதிமொழிகளின் புஸ்தகம் 24வது அதிகாரம் 27வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, வெளியிலே உன் வேலையை எத்தனப்படுத்தி என்று சொல்லி வாசிக்கிறோம். வயல் வெளியை நாம் கடக்க வேண்டும் பிரியமானவர்களே. பாருங்கள், ஞானம் தன் வீட்டை கட்டினால் அது கீழே கட்டாது, கன்மலையின் மேல்தான் அந்த வீட்டை கட்டும். பாருங்கள், அப்படி கன்மலையின் மேலே தன் வீட்டை கட்டுகிறவன் என்றால் எதை குறிக்கிறது என்றால், நாம் 2 காரியங்களை கடந்து வர வேண்டும். வயல் வெளி என்று சொல்லி வாசிக்கிறோம். வெளி என்பது மனித உறவுகளை சரிப்படுத்துவது, சீர்படுத்துவது. மனிதனுக்கும் மனிதனுக்கும் உள்ள உறவுகள் சரி செய்யப்பட வேண்டும். மனிதனுக்கும் தேவ மனிதனுக்கும் உள்ள உறவுகள் சரி செய்யப்பட வேண்டும். மனிதனுக்கும் தேவனுக்கும் உள்ள உறவுகள் சரி செய்யப்பட வேண்டும். வெளி என்பது மனித உறவுகளை சரி செய்வது, வயல் என்பது மனித உள்ளத்தை சரி செய்வது. பிரியமானவர்களே, ஞானம் தன் வீட்டை கட்டினால் அது கன்மலையின் மேல் தான் கட்டும். கன்மலையின் மேல கட்டப்பட்ட வீடு ஒரு நாளும் வெறுமனை இருக்காது. அது அறிவினாலே பொருட்கள் எல்லாம் நிறைந்ததாயிருக்கும். பிரியமானவர்களே, ஆதியாகமத்தின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 8வது வசனத்தில் வாசிக்கும் பொழுது, காயின் பாருங்கள், ஆபேலை ஒரு வயல் வெளியிலே வைத்துதான் அவன் கொலை செய்கிறான். மாத்திரமல்ல, யோசேப்பு வெளியிலே இருக்கும் பொழுதுதான் சகோதரர்கள் அவனை பிடித்து குழியிலே போடுகிறார்கள். தேவ பிள்ளைகளே, நாம் வெளியிலே சரி செய்ய வேண்டியதை சரி செய்ய வேண்டும். அப்படி என்றால் மனித உறவுகளை சரி செய்ய வேண்டும். பிரியமானவர்கள், நான் வனாந்தரத்திலே நடந்து வருகிறேன், என்னை விசாரிக்க யாருமே இல்லை என்று சொல்லி சோர்ந்து போயிருக்கிறீர்களா? தேவ பிள்ளையே, உன்னுடைய வனாந்தரத்தை ஆண்டவர் செழிப்பான வயல்வெளியாய் மாற்றுவார். யாத்ராகமத்தின் புஸ்தகம் 15வது அதிகாரம் 22 முதல் 27 வசனங்களை வாசிக்கும் பொழுது, இஸ்ரவேல் ஜனங்கள் பாருங்கள், அவர்கள் சூர் வனாந்தரத்தின் வழியாக நடந்து அவர்கள் மாராவை வந்து அடைகிறார்கள். மாராவுக்கு 5 வசனம் எழுதப்பட்டிருக்கும். கசப்புக்கு 5 வசனம்.
பாருங்கள், இனிப்பா இருக்கக்கூடிய ஏலிமுக்கு ஒரே ஒரு வசனம் தான் எழுதப்பட்டிருக்கும். மாறாவிலே அவர்கள் ஒரு நாளிலிருந்து ஒரு வாரத்துக்குள்ளாக தங்கி இருக்கலாம் என்று வேத பண்டிதர்களுடைய கருத்து. ஆனால் ஏலிமிலே அவர்கள் 3 வாரம் அளவும் இருந்திருக்கிறார்கள் என்று வேத பண்டிதர்கள் சொல்லுகிறார்கள். தேவ பிள்ளைகளே, உன்னுடைய வாழ்க்கையிலே கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய் என்று சொன்னால் சில நாட்களிலே இந்த லேசான உபத்திரவத்தை ஆண்டவர் என்ன பண்ணுவார்னா சீக்கிரமே மாற்றி விடுவார் பிரியமானவர்களே. மாத்திரமல்ல, உங்களுக்கு ஆண்டவர் செழிப்பான ஒரு வயல்வெளி ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஆண்டவர் ஆசீர்வாதமான நாட்களை வைத்திருக்கிறார். இந்த ஏலிமிலே இஸ்ரவேல் ஜனங்களை கொண்டு வந்து அவர்களை என்ன செய்தார் என்று சொன்னால், அவர்களை ரீஃப்ரெஷ் பண்ணாரு, அவர்களை ஸ்ட்ரென்தன் பண்ணாரு, அவர்களை போஷிக்க வல்லவராய் இருக்கிறேன் என்று சொல்லி நிரூபித்து காண்பித்தார் பிரியமானவர்களே. பாருங்கள், ஏலிமிலே 12 நீரூற்றுக்கள் 70 பேரிச்ச மரங்கள் இருக்கிறது என்று சொல்லி வாசிக்கிறோம். அப்படி என்று சொன்னால் இந்த உண்மையும் நீதியும் எதை குறிக்கிறது என்று சொன்னால், தரிசனமும் உண்மையும் எதை குறிக்கிறது என்று சொன்னால், பாருங்கள், ஊழியத்தோடு நெருங்கிய தொடர்புள்ளதா இருக்கிறது. புதிய ஏற்பாட்டுக்கு வரும் பொழுது லூக்கா சுவிசேஷம் 9வது அதிகாரம் 1வது வசனத்தை வாசிக்கும் பொழுது பாருங்கள், அங்கே ஆண்டவர் 12 பேரை தெரிந்து கொள்ளுகிறார், சீஷர்களை, அப்போஸ்தலர்களை தெரிந்து கொள்கிறார். மாத்திரமல்ல, லூக்கா சுவிசேஷம் 10வது அதிகாரம் 1வது வசனத்தை வாசிக்கும் பொழுது சிறப்பாக 70 பேரை தெரிந்து கொள்ளுகிறார். ஞானம் தன் வீட்டை கட்டினால் அது கன்மலையின் மேல் தான் கட்டும் பிரியமானவர்களே. கட்டின வீடு முழுவதும் அறிவினாலே நிறைந்திருக்கும் பிரியமானவர்களே. பாருங்கள், ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 25வது அதிகாரம் 6 முதல் 8 வசனங்களை வாசிக்கும் பொழுது மலையிலே ஒரு விருந்து ஆயத்தமாக்கப்பட்டது என்று சொல்லி வாசிக்கிறோம். நீதிமொழிகள் புஸ்தகம் 9வது அதிகாரம் 2வது வசனத்தை வாசிக்கும் பொழுது பாருங்கள், அங்கே ஒரு கொழுத்த ஜந்து அடிக்கப்பட்டதை வாசிக்கிறோம். எது அந்த கொழுத்த ஜந்து என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அது குறிக்கிறது, கல்வாரி அனுபவத்தை குறிக்கிறது பிரியமானவர்களே. உங்களுக்காக எனக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தினதை குறிக்கிறது பிரியமானவர்களே. தேவ பிள்ளைகளே, அப்படி என்றால் இந்த ஏலிம் எதை கற்றுக் கொடுக்கிறது என்று சொன்னால், 12 நீரூற்றுக்கள் 70 பேரிச்ச மரங்களை வாசிக்கும் பொழுது பாருங்கள், புதிய ஏற்பாட்டிலே ஆண்டவர் 12 பேரை தெரிந்து கொள்கிறார், 70 சீஷர்களை சிறப்பாக ஆண்டவர் தெரிந்து கொள்கிறதை வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, நீங்களும் நானும் போய் பாருங்கள், ஞானம் தன் வீட்டை கட்டி தன் பணிவிடைக்காரர்களை அது அனுப்பி வைக்கிறது என்று சொல்லி வாசிக்கிறோம். நீங்களும் நானும் கர்த்தருடைய ஊழியர்கள் என்று சொல்லுகிறோமே, நீங்களும் நானும் போய் தேவ ராஜ்யத்திற்கு நாம் ஊழியம் செய்யவில்லை என்று சொன்னால் யார் போய் ஊழியம் செய்வது? பணிவிடைக்காரர்கள் போய் செய்யவில்லை என்று சொன்னால் அந்த விருந்து என்னாவது, அந்த வீடு என்னாவது? தேவ பிள்ளைகளே, ஞானம் நம்மை நம்பித்தான் இருக்கிறது. நாம் போனால் தான் தேவ ராஜ்யத்துக்கு ஊழியம் செய்ய முடியுமே தவிர மற்றவர்களை நம்பி இருக்கக்கூடாது. கர்த்தரையே நம்பி ஊழியம் செய்யுங்கள், கர்த்தர் நிச்சயமாய் நடத்துவார். God bless you.